ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இன்னைக்கு திருப்பாவையுடைய பதினாறாவது பாசுரம், நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே. ரொம்ப அற்புதமான பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூரிய பிருந்தாவனமா நினைச்சுண்டு தானே பாவை நோன்பு இருக்கா. அதனால இனி வர பாசுரங்கள்ல நந்தகோபுரத்துக்கு போய் அந்த கண்ணனை எப்படி எல்லாம் பாட போறா அப்படின்றத தான் இனிமேல் வர பாசுரங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்னையோடைய திவ்ய தேசம் மீண்டும் ஒரு விசேஷமான திவ்ய தேசம். ஏன் அப்படின்னாக்கா, நம்பாடான் அப்படின்ற ஒரு பரம பக்தனுக்காக பெருமாள் காட்சி கொடுத்த அற்புதமான திருக்கோவில். எந்த திருக்கோவில்? Varun Srivatsan பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்ய தேச வைபவமும் கொடுக்க போறார். எல்லாரும் சேர்ந்துண்டு இப்போ அதை அனுபவிக்கலாம்.
நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோம்க்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தலாம் வந்தேன் துயிலயப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நீ நேய நிலைக்கதவம் நீ கேளோ ரொம்பாவாய். பாண்டாள் தாயார் நந்தகோபனோட திருமாளிகைக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கொடி தோன்றும் தோரண வாயில், தோரண வாசல்னா வீட்டுடைய வாசப்படிக்கு பேர் தோரண வாசல் பேர். அங்க இருக்கக்கூடிய ஜெயன் விஜயன் கிட்ட அனுமதி கேட்டு நந்தகோபரோட திருமாளிகைக்குள்ள போறா. அந்த இடத்த திருமாளிகைக்குள்ள போகும்போது எம்பெருமானை இதுக்கு முன்னமே வந்து சேர்ந்திருக்கான். ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைப்பறை, அதாவது ஒலி செய்யக்கூடிய பறைங்கிற ஒரு கருவியை வைத்து இந்த இடத்துல சொல்றா, எம்பெருமானை நமக்கு பறை தருவன். அப்ப எம்பெருமானுடைய அந்த திரு தர்சனத்துக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து சொல்றது போல வந்து மாற்றாதேனி வாயால் முன்னம் நேய நிலைக்கதவு, இந்த நிலைக்கதவை திறந்து நாங்க எம்பெருமானை போய் நிச்சயமா தர்சனம் பண்ணணும். எம்பெருமானை தரிசிக்கக்கூடிய அந்த ஆவல்ல அந்த பாசுரம் பாடப்படுறது அப்படின்றதும். ஜெயன் விஜயனை கேட்டுன்னு இந்த கோவில ஜெய விஜயர்களுக்கு இந்த பாசுரத்தை வந்து அவர் இது பண்றா. இந்த இது வந்து திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தை பத்தி சொல்றா. திருக்குறுங்குடிக்கு வாமன கஷேத்திரம் அப்படின்னு பேர் கூட உண்டு. இந்த கஷேத்திரத்துலதான் வந்து பெருமாள் வந்து யாருக்கு பிரத்யட்சம், அந்த கோவில தான் கைசிக புராணமே நடந்தது. வராக நாயனார் சொன்ன கைசிக புராணம் நம்பாடுவானுக்கோசரம் பாடின அந்த கைசிக புராணம் நடந்த கஷேத்திரம் இது. வாமன கஷேத்திரம்னு பேரு. மகாபலியுடைய கர்வத்தையும் பங்கம் பண்ண கஷேத்திரம் இது. வாமன கஷேத்திரம்னு கூட பேர் இந்த கஷேத்திரத்துக்கு. இங்க பெருமாள் பேர் வந்து சுந்தர பரிபூர்ண நம்பின்னு பேரு. அதுலயே வந்து ஐந்து மூன்று நிலை கோலங்கள்ல இருக்கார். மலை மேல் நம்பி, திருப்பாற்கடல் நம்பி, வீற்றிருந்த நம்பி, நான்கு நிலை கோலங்கள்ல இருக்கார். தாயார் வந்து குறுங்குடி வள்ளி நாச்சியார்னு பேரு. குறுங்குடி வள்ளி நாச்சியார்னு பேரு. பெருமாள் வாமன ரூபம். அது மட்டும் இல்லாத இந்த கஷேத்திரத்தை நம்மாழ்வாரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இந்த கஷேத்திரத்துல அக்கும்புலியும்ன்ற பெரிய திருமொழி பாசுரம் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ண திருப்பதி பாண்டிய நாட்டு திவ்ய திருப்பதிகள்ல ஒண்ணு. திருநெல்வேலியிலேருந்து வையா பணகுடி வையா போகக்கூடிய இந்த ஊர் வையா போனா போய் சேர்ந்துடலாம். வள்ளியூர் வையா போனா திருக்குறுங்குடி போய் சேர்ந்துடலாம் அந்த ஊர் பெருமாளை சேவிக்கிறதுக்கு. பெரு இந்த கோவிலோட இது வந்து நம்பி ஆறு அப்படிங்கிற ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆறு வந்து ரொம்ப பவித்திர பரம பவித்திரமான ஆறு. அந்த இடத்த வந்து சங்கிலி பூதத்தார் அப்படிங்கிற தெய்வம் வந்து காவல் தெய்வம் வந்து காவல் காத்துட்டு இருக்காரு அந்த இடத்த. அது மட்டும் இல்லாம திருக்குறுங்குடி கஷேத்திரம் பரம பவித்திரமான கஷேத்திரம்.
அதனால வந்து இந்த கஷேத்திரத்தின் வந்து திருநெல்வேலி கிட்ட பாண்டிய நாட்டு திருப்பதிகள்ல ஒன்னான கஷேத்திரம். பெருமாள் வர்ணகலாப திருமேனியோட இருக்கார். இந்த கோவில்ல வந்து கொடிமரம் வந்து விலகி இருக்கும். ஏன்னா நம்பாடுவானுங்கிற பக்தனுக்கோசரம் அந்த கைசிக பண்ண பாடுறதுக்கு தர்சனம் பண்ணக்கூடிய அந்த கஷேத்திரம் வந்து திருக்குறுங்குடி கஷேத்திரத்துல நம்ம சேவிக்கலாம். வாமன கஷேத்திரம்னு பேரு திருக்குறுங்குடிக்கு.
எம்பெருமானுடைய துவார பாலகர்களான ஜெயன் விஜயனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பாசுரம். இந்த மாதிரி நாங்கள் வந்திருக்கோம் பெருமாளை சேவிக்கிறதுக்குன்னு அவள் ரெண்டு பேரண்டையும் சொல்லியிருக்கா ஆண்டாள் நாச்சியார். ரொம்ப அழகான பாசுரம். அது மட்டும் இல்லாமல் திருக்குறுங்குடி நம்பி பெருமாளுடைய திவ்ய தேசம் கைசிக மகாத்மியத்தோட சிறப்பு என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெருமாள் மேலே பரம பக்தியோடு அவனை சரணாகதி அடைஞ்சுட்டா அவன் நம்மளுக்காக காத்துன்றிருப்பான்றதை உணர்த்துற அற்புதமான திவ்ய தேசம் திருக்குறுங்குடி நம்பிப்பெருமாளுடைய திருக்கோவில். இன்னையோட எபிசோட அமைச்சு கொடுத்த Varun Srivatsan அவர்களுக்கு நன்றிகள், நமஸ்காரங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நாளைக்கும் பாருங்கோ, எந்த திவ்ய தேசம் எந்த பெருமாளை பற்றி தெரிஞ்சுக்க போறேன், ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லியிருக்கா அப்படின்றத எல்லாரும் காத்துன்றிருந்து பாருங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் என்ன சிறப்பு நிகழ்ச்சி வரப்போகிறது அதை நீங்கள் பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காமல் கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.